ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஹாப்பியாக இருக்கிறதுக்கு மறந்துடுவாங்க. தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட TSH level கரெக்டான லெவலில் இல்லை, இல்லை மாத்திரையை விட்டுறீங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருந்தாலும் வெயிட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகும். நைட்டு சரியாக தூங்காமல் இருந்தீங்கனாலுமே வெயிட் குறையாது. எந்த வேலையுமே செய்யாமல் ஒரே இடத்துல உட்காந்து இருக்கிறது, ப்ளஸ் வந்து அலைச்சல் இல்லாமல், அதாவது அங்கங்கே மூவ் ஆகாமல் ஒரே இடத்துல உட்காந்து கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறது. அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்ன சாப்பிடணும், என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் எல்லாமே நிறைய சொல்லியிருக்கேன். ஆனாலும் கமெண்ட்ஸில் மேடம் நாங்கள் என்ன பண்ணாலும் வெயிட் குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இப்போ நான் சொல்ல போகிற தவறுகளை நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களான்றதை பார்த்துக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் ஃபுட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு மதியம் சாப்பிட்டுட்டு உடனே படுத்து தூங்கிடுவாங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி மதியம் தூங்குறவங்களுக்கு வெயிட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் குறையுது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஹாப்பியாக இருக்கிறதுக்கு மறந்துடுவாங்க, எதையாவது நினச்சி கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா கார்டிசால் லெவல் நம்ம உடம்புல அதிகமாகும். கார்டிசால் லெவல் அதிகமாகும்போது அது வந்து குளுக்கோனியோஜெனசிஸ், குளுக்கோஸ் யூட்டிலைசேஷனை வந்து, அதாவது குளுக்கோஸ் ப்ரொடக்ஷனை உடம்புல அதிகமாக்கிட்டே இருக்கும். அப்பையும் நமக்கு வந்து வெயிட் குறையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் நம்ம உடம்புல இருந்தாலும், அதாவது இப்போ ருமேட்டிக் ப்ராப்ளம் அதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த ருமேட்டிக் ப்ராப்ளம்க்கு சில பேர் வந்து நிறையா மெடிசன்ஸ் எடுத்துப்பாங்க, அதுலேயும் வந்து வெயிட்டு கூடும். அடுத்தது பார்த்திங்கன்னா மைக்ரைன் பேஷண்ட்ஸ் வந்து சில டேப்லெட்ஸ் எடுக்கும்போது அதுலேயும் வெயிட் ஏறலாம். ஸோ நீங்கள் எடுத்துக்கிற டேப்லெட் ஹிஸ்ட்ரி அதில் ஏதாவது வெயிட் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட TSH level கரெக்டான லெவலில் இல்லை, இல்லை மாத்திரையை விட்டுறீங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா TSH வந்து 10க்கு மேலே இருக்கும், ஆனால் மாத்திரையோட டோஸை அட்ஜஸ்ட் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் வெயிட் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கும். பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருந்தாலும் வெயிட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகும். ஸோ பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கிறவங்க அதை கரெக்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்புறம் மதியம் சாப்பிட்டு தூங்குற பழக்கத்தை விட்டுறணும். ஏதாவது ப்ராப்ளம்ஸ் உள்ளே இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கான டேப்லெட்ஸே நம்ம கொஞ்சம் டாக்டர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணணும். டாக்டர் எனக்கு வந்து கொஞ்சம் வெயிட் ஏறுது அப்படின்றத கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். அடுத்தது எல்லாத்துக்கும் மேலே உங்களோட ஃபுட் சார்ட், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா நான் சாப்பாடே சாப்பிட்றதில்ல மேடம்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, வறுக்கி, அடுத்தது பஃப்ஸு, நூடுல்ஸு, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், கேக், ஐஸ்கிரீம் இதெல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. அதுலலாம் கலோரிஸ் அதிகம். ஸோ அதை நீங்கள் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதும் ஒன்று, 2 நாள் வந்து நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது அந்த அளவு பண்ணிங்கன்னா தான் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ட கலோரிஸோட வேல்யூ வந்து குறையும். அடுத்தது எந்த வேலையுமே செய்யாமல் ஒரே இடத்துல உட்காந்து இருக்கிறது, ப்ளஸ் வந்து அலைச்சல் இல்லாமல், அதாவது அங்கங்கே மூவ் ஆகாமல் ஒரே இடத்துல உட்காந்து கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறது, இவங்களுக்கெல்லாம் வந்து வெயிட்டை குறையிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கெல்லாம் வெயிட்டை வந்து நம்ம டக்குன்னு குறைக்க முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, என்ன தப்பு அப்படின்றதையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி கரெக்ட் பண்ணணும். அதே சமயத்தில் இன்னும் எஃபர்ட் நிறைய போடணும். அதுக்கப்புறம் நைட்டு சரியாக தூங்காமல் இருந்தீங்கனாலுமே வெயிட் குறையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா லேட் நைட் தூங்கி சீக்கிரம் எந்திரிப்பாங்க, அவங்களுக்குலாம் வெயிட் போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ தூங்குறது ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு 7 ஹவர்ஸ்லேருந்து 8 ஹவர்ஸ் நல்லா தூங்குனீங்கன்னா தான் வெயிட் குறையும். இதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன தவறுகளில் நீங்கள் எதை பண்ணுறீங்க, ஏன் வந்து ப்ராப்பராக நம்ம பண்ணி வெயிட் குறையல அப்படின்றத ஈவன் உங்கள் டாக்டர்கிட்ட போயும் டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.